Hello friends, welcome to Velrajan Crime Diaries. Robin அப்படிங்கிற பெண்ணோட கொலை வழக்கு பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இன்கேஸ் இந்த வீடியோவோட முதல் பாகத்தை நீங்கள் பார்க்கலனா அந்த வீடியோவோட லிங்க்கை கமெண்ட் பாக்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பிளேலிஸ்ட்டும் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த பார்ட் 1 பார்த்துட்டு வந்தால் தான் இந்த பார்ட் உங்களுக்கு கிளியராக புரியும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ராபினை கொலை பண்ணுறதுக்காக கேத்திங்கிற அவங்க முன்னாள் கணவரோட மனைவியை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அகேன்ஸ்டாக நிறைய தடயங்கள் இருக்குது. அதாவது அவங்க துப்பாக்கி தான் கிரைம் சீனில் இருந்ததுக்குங்கிற ஃபாரன்சிக் தடயங்களும் இருக்குது. அவங்க துப்பாக்கியால் தான் Robin சுட்டு கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற தடயங்களும் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த கிரைம் சீனில் கேத்தி இருந்தாங்க அப்படிங்கிறத அவங்க செல்போன் சிக்னல் டவர் வழியாக இந்த பொசிஷனில் தான் அவங்க இருந்தாங்க, அதாவது ஹீலியம் ரோடில் தான் இருந்தாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்படி திங்க் பண்ணி பாருங்களேன். இன்கேஸ் இந்த கேத்தியோட டிஃபென்ஸ் டீம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, என்னோட துப்பாக்கி யாரோ திருடிட்டு போயிட்டு கொலை பண்ணிட்டு என்ன ஃப்ரேம் பண்ண முயற்சி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட இந்த வழக்கை உடைக்கலாம். பட் இந்த லொக்கேஷன் அப்படிங்கிறத அவங்களால கண்டிப்பாக உடைக்க முடியாது. இது ஒரு முக்கியமான எவிடன்ஸ் அப்படிங்கிறதான் ப்ராசிக்யூட்டர் அண்டு போலீஸோட வாதம். இந்த டயத்தில் கேத்தி தன்னோட ட்ரையலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது போலீஸ் ஒர்க் பண்ணுற டெக்னிக்கல் டீம் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோங்கிற மாதிரி வந்து ப்ராசிக்யூட்டர்கிட்ட சொல்கிறாங்க. என்னடா ட்ரையலுக்கு போகிற நேரத்தில் என்னடா தப்பு பண்ணீங்க அப்படின்னு கேட்டால் அந்த டெக்னிக்கல் டீம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் இந்த கேத்தியோட பொசிஷன் கொலை நடந்தப்போ எங்கே இருந்தது அப்படிங்கிறத ட்ராக் பண்ணி பார்க்கும்போது அவங்க வைஃபை சிக்னலை தவறாக நோட் பண்ணிட்டோம். அதனால் கண்டிப்பாக கேத்தி இந்த ஹீலியம் ரோட்டில் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க செல்ஃபோன் டவர் சிக்னலை எடுத்திருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். பட் நாங்கள் வைஃபை வச்சு செக் பண்ணோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜென்ரலாக இப்போ நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன், நம்ம வைஃபை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்மளோட லொக்கேஷன் பார்த்தோன்னா கொஞ்சம் வேறு இடத்துல காமிக்கும், நம்ம எக்ஸாக்டான வீட்டு லொக்கேஷனை காமிக்காது. செல்ஃபோன் சிக்னல் தான் அக்யூரேட்டாக காமிக்கும், வைஃபை சரியான லொக்கேஷனை காமிக்காது. ஸோ இந்த டெக்னிக்கல் டீம் அவங்க வைஃபைல கனெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இருக்கிற டேட்டாவை எடுத்து செக் பண்ணி தவறான டேட்டாவை கொடுத்ததுனால கண்டிப்பாக கேத்தி கிரைம் சீனில் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை கொலை நடந்தப்போ அப்படிங்கிறத இந்த புதுசாக இருக்கிற எவிடன்ஸை வச்சு நிரூபிக்கப்பட்டதுனால கேத்தி இந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி ப்ராசிக்யூட்டர் டீம் அண்ட் போலீஸ் எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. இது வரைக்கும் கேத்தி தான் பண்ணியிருப்பாங்கன்னு கான்ஃபிடென்ட்டாக இந்த கேஸை ட்ரையலுக்கு எடுத்துட்டு போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு ட்விஸ்ட் வந்ததுனால என்ன பண்ணுறதுனே தெரியாமல் போலீஸ் விழிபிதுங்கி நிற்கிறாங்க. தான் மேலே சுமத்தப்பட்ட அபாண்டமான குற்றச்சாட்டுக்காக இந்த ட்விஸ்ட்டு கிடைக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட 466 நாள் இந்த கேத்தி ஜெயிலில் இருந்திருக்காங்க. ஃபைனலாக ப்ராசிக்யூட்டர் அண்ட் போலீஸ் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே, கேத்தி இந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம கேத்தி அந்த கேஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி 466 நாள் சிறைவாசத்துக்கு அப்புறம் ஃபைனலாக நிரபராதின்னு சொல்லி நிரூபித்து இந்த கேத்தியை ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. வாவ், செம ட்விஸ்ட்டில், யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டில். சரி ஓகே, இந்த கொலையை இப்போ கேத்தியே பண்ணலைன்னு வச்சுப்போம். அப்போ கேத்தியோட துப்பாக்கிக்கு யாருக்கு அக்சஸ் இருந்திருக்கும்? கேத்தியோட துப்பாக்கியை வச்சு தான் அந்த கொலை நடந்திருக்கு, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ கேத்தியோட துப்பாக்கி அக்சஸ் இருக்கிற இன்னொரு நபர் யாரு? அவங்க கணவர் ஜெர்மி தான்.
ஜெர்மிக்கும் அவங்க முன்னாள் மனைவிக்கு என்ன பிரச்சனை? அவங்க குழந்தைகள் விஷயத்தில் ஜீவனாம்சத்தில் நிறைய பண பிரச்சனை இருந்திருக்கு. அதனால் அவங்க முன்னாள் மனைவி இறந்து போனால் அந்த குழந்தைகளோட கஸ்டடி ஜெர்மிக்கு வந்துருங்கிறதுனால கண்டிப்பாக ஜெர்மி கூட இந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணுறாங்க. ஜெர்மி போலீஸ் கிட்ட என்ன சொன்னா, இந்த கொலை நடந்தப்போ நான் என்னோட அங்கிள் வீட்டுக்கு போனேன், 9:30 மணிக்கு நான் வீட்டுக்கு வந்துட்டேன், வந்து சோஃபாலே படுத்து தூங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். பட் கொலை நடந்தப்போ இந்த ஜெர்மி எங்கே இருந்தான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் அந்த ஏரியாவில் இருக்கிற ஒவ்வொரு சிசிடிவி கேமராவையும் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ஹீலியம் ரோடுக்கு போகிற ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு பேங்க் இருக்கு. அந்த பேங்க்ல இருக்கிற சிசிடிவி காட்சிகளில் போலீஸுக்கு இந்த கேஸில் ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி கரெக்டாக 9:21 மணிக்கு இந்த ஜெர்மியோட கார் ஹீலியம் ரோடு எங்கே இருக்கோ அந்த ரோட்டு பக்கம் டிராவல் பண்ணி போயிருந்திருக்கு. கரெக்டாக 20 நிமிஷம் கழிச்சு 9:40 மணிக்கு திரும்ப இந்த ஹீலியம் ரோட்லேருந்து வந்த கார் பேங்கை தாண்டி அவரோட வீடு எங்கே இருக்கோ அந்த ரோட்டில் பயணம் பண்ணியிருக்கு. இடைப்பட்ட இந்த 20 நிமிஷத்துக்குள்ளதான் Robin கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறத போலீஸ் சந்தேகப்படுறாங்க. அந்த 20 நிமிஷமும் இந்த ஜெர்மி ஹீலியம் ரோட்ல இருந்ததுனால ஜெர்மி தான் இந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. சரி, ஓகே, அந்த ரோடு பேங்கை தாண்டி இவன் போயிருக்கான் வந்திருக்கான், இதை மட்டும் ஒரு ஆதாரமாக வச்சு ஜெர்மியை அரெஸ்ட் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அந்த ரோட்டில் 1000 வண்டி டிராவல் பண்ணி போயிருக்கோம், எல்லாருமே ஹீலியம் ரோடுக்கு போயிட்டு ராபினை கொலை பண்ணாங்கன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியாது. இந்த ராபினை இவன் தான் கொலை பண்ணா அப்படிங்கிறதுக்கு ஒரு டைரக்டான எவிடன்ஸ் போலீஸுக்கு வேணும். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எதிரிக்கு எதிரி நண்பனுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தன்னோட சொந்த கணவரே அவனோட முன்னாள் மனைவியை கொலை பண்ணுங்கிறக்காண்டி சொந்த மனைவியை ஃப்ரேம் பண்ணிட்டு போலிட்ட இந்த கேத்திக்கு அந்த ஜெர்மி மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அப்போ போலீஸில் இந்த கேத்தி என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெர்மி தான் அந்த கொலையை பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சந்தேகமே கிடையாது. பட் அவனுக்கு அகேன்ஸ்டாக உங்களுக்கு என்ன தடயம் வேணாலும் சரி, இல்லை என்ன ஹெல்ப் வேணாலும் நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஈவன் இந்த கேத்தி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நாள் ஜெர்மிக்கும் கேத்திக்கும் பயங்கரமான ஆர்கியூமெண்ட் வந்தது. நீ இன்னுமே உன்னோட முன்னாள் மனைவி கூட உடல் ரீதியான தொடர்பில் இருக்கேன்னு அவன் கூட சண்டை போடும்போது அவன் பயங்கர கோபமாகி இப்படி என்னை கழுத்தை பிடிச்சி செவத்தில் இப்படி வச்சுக்கிட்டு, ஆமாண்டி நான் அப்படி தான் இருப்பேன், பட் இந்த பிரச்சனைக்கு நானே கூடிய சீக்கிரம் முடிவு கட்டுறேங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாங்கிற மாதிரி கேத்தி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கேத்தி போலீஸ்கிட்ட இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அவனோட மனைவி, Robin முன்னாள் மனைவி, இதை தாண்டி அவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க, இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது போலீஸுக்கு தலையே சுத்திருச்சு. இப்போ அந்த கேர்ள் ஃப்ரெண்டை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ரொம்ப நாள் அவங்க கூட தொடர்புல இருந்தது உண்மைதான், இப்போ பிரேக்கப் ஆயிட்டேன், பட் அவன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்கிட்ட பேசினான், அதுலேருந்து என்னை மிரட்டல் தோணியில் பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிச்சிட்டான். என்னோட பாதுகாப்புக்கு நீங்கள் உறுதி கொடுத்தீங்கன்னா அவனை பற்றி நான் நிறைய தகவலை சொல்கிறேன்னு ஜெர்மியோட இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்ட் புதுசாக ஒரு கேரக்டர் உள்ளே வராங்க.
அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா, நானும் அவனும் டேட் பண்ணிட்டு இருக்கும்போது அவனுக்கு திருமணமானது, அவன் ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணது எல்லாமே எனக்கு தெரியும். பட் என்கிட்ட அவன் என்ன சொல்கிறான், என்னோட குழந்தைகளை பார்க்கறதுக்காக என்னோட முன்னாள் மனைவி Robin என்னை விட மாட்டேங்கிறா, அலோவ் பண்ண மாட்டேங்கிறா, அதனால் அவள் என் லைஃப்பில் மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கா, அவளை தூக்கிட்டா என் வாழ்க்கை நிம்மதியாயிரும், அவள் தலைக்குள்ளே 2 புல்லட் அனுப்பிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னான். அவன் ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறானா சீரியஸாக சொல்கிறானான்னு எனக்கு தெரியல. பட் 1 வீக் கழிச்சு நிஜமாவே Robin இறந்து போயிட்டாங்க அப்படின்னு கேட்க விட்டு எனக்கு அப்போவே புரிஞ்சு போச்சு, இதை ஜெர்மி தான் பண்ணியிருப்பானே. பட் அடுத்த நாள் அவன் எனக்கு ஃபோன் பண்ணி மிரட்டல் தோணியில் ஒரு ஃபோன் பண்ணுறான். நம்ம லாஸ்ட் வீக் பேசுனதை பற்றி நீ யாருக்கிட்டேயும் சொன்ன இல்லை போலீஸ்கிட்ட போய் சொன்னேன்னா ராபினுக்கு என்ன நடந்ததோ அதே தான் உனக்கும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு மறைமுகமாக ஒரு கொலை மிரட்டல் விட்டான்னு இந்த ஜெர்மியோட இன்னொரு காதலியும் சொல்கிறாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா க்ளோஸாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெர்மிக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஸ்ட்ராங்கான தடயமே கிடையாது. முதல் தடயம் என்ன, அந்த பேங்க்ல இருக்க சிசிடிவி காட்சிகள் என்ன பதிவாயிருக்கு, இவன் அந்த ஹீலியம் ரோடியோ நோக்கி பயணம் செஞ்சான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சரி, அவனோட செல்போன் ரெக்கார்டை செக் பண்ணி பார்க்கும்போது கிரைம் சீனில் அவனோட செல்போன் சிக்னல் இருந்தால் கூட அவன் ஏற்கனவே போலீஸ் என்ன சொல்லியிருக்கான், நான் என்னோட முன்னாள் மனைவியை பார்க்க போனது உண்மைதான், அப்போ கேத்தி வந்தா ஸோ அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்க நான் கிளம்பி வந்துட்டேங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ இவனோட செல்போன் சிக்னல் அந்த ஹீலியம் ரோட்ல இருந்தால் கூட இந்த கொலையை அவன் தான் பண்ணியிருப்பான் அப்படிங்கிறத போலீஸால் உறுதி செய்ய முடியாது. இந்த டயத்தில் தான் போலீஸ் ஆஃபீஸர் அவன்கிட்ட ஏற்கனவே பேசின பல இன்வெஸ்டிகேஷன் ரெக்கார்டை எடுத்து பார்க்கும்போது அவனுக்கு அகேன்ஸ்டா ஒரு சூப்பர்பான எவிடன்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது மூணாவது முறையா இந்த ஜெர்மியை போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அவன் என்ன சொன்னான், நான் ஹீலியம் ரோடுக்கு போனேன், அப்போ கேத்தி வந்தா ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க, நான் கிளம்பி போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அப்போ சொல்லும்போது போலீஸ்கிட்ட அவன் ஒரு வார்த்தையை விட்டுருக்கான். என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பித்தாங்க, அப்படி நான் கிளம்பும்போது அந்த எஸ்யூவி காரில் கண்ணாடி உடையவே இல்லை, அதை வச்சு இவங்க துப்பாக்கியில் எதுவும் அடித்த மாதிரி எனக்கு தெரியல, ஸோ நான் போனதுக்கப்புறம் தான் இந்த இன்சிடென்ட்லாம் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ்கிட்ட சொல்கிறான். பட் இங்கே தான் தவளை தன்னோட வாயால் கெட்டுச்சுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. போலீஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த எஸ்யூவி காரில் துப்பாக்கியை வச்சு அடித்து அந்த கண்ணாடி உடஞ்சது அப்படிங்கிற எந்த தகவலையும் போலீஸ் மீடியாலையும் சொல்லலை, அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் எதுலையுமே பப்ளிஷ் பண்ணல. போலீஸுக்கு மட்டுமே தெரிஞ்ச மீடியாவுக்கு எதுவுமே தெரியாத இந்த விஷயம் ஜெர்மிக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறதான் போலீஸ் அவங்ககிட்ட கேட்குற கொஸ்டின். ஈவன் அவங்ககிட்ட ஒன்றுமே கேட்கல, அவனே தான் சொல்கிறான், நான் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த எஸ்யூவியில் கண்ணாடிலாம் உடைக்கப்படலை அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த எஸ்யூவி கண்ணாடி உடைக்கப்பட்டது அப்படிங்கிறது இந்த ஜெர்மிக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறத ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டினை போலீஸ் அவங்ககிட்ட கேட்குறாங்க. அப்போ அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஓகே, நான் ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தேன், அப்போ அந்த எஸ்யூவி கார் நின்றுட்டு இருந்துச்சு, அப்போ அந்த கண்ணாடி உடஞ்சிட்டு இருந்துச்சு, அதை வச்சு நான் சொன்னேன் அப்படிங்கிறான். பட் அவன் சொல்றது பொய் அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியுது. Because police எப்போ கிரைம் சீனில் அந்த பிங்க் கலர் பெயிண்ட் இருக்கிற கண்ணாடியை பார்க்கும்போதே அழகாக அதை கம்ப்ளீட்டாக ஓப்பன் பண்ணி லேபுக்கு இன்வெஸ்டிகேஷனுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க.
போலீஸ் ஸ்டேஷனில் நின்றுட்டு இருந்த காரில் அந்த கண்ணாடியே ஃபஸ்ட்டு கிடையாது. ஸோ இல்லாத ஒரு கண்ணாடியில் எப்படி உடஞ்சிருக்கு அப்படிங்கிறது இந்த ஜெர்மிக்கு தெரிய வரும். ஸோ கண்டிப்பாக ஜெர்மி தான் துப்பாக்கியால் இந்த எஸ்யூவி கண்ணாடியை அடிச்சிருக்கான். அதில் இருக்கிற அந்த பிங்க் கலர் பெயிண்ட்டை வேணுமே டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருக்கான். அந்த துப்பாக்கியை உடைச்சிருக்கான். எதுக்கு உடைச்சிருக்கான்? தன்னோட மனைவி கேத்தியோட துப்பாக்கியால தான் Robin கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிப்பாங்க. இந்த பிங்க் கலர் அந்த மெட்டல் என்னங்கிறதையும் போலீஸ் கண்டுபிடிப்பாங்க. ஒரு நாள் தன்னோட வீட்டு போலீஸுக்கு விசாரணை பண்ண வருவாங்க, சர்ச் பண்ண வருவாங்க. அப்போ இந்த பிங்க் கலர் துப்பாக்கியை பார்த்தா இந்த பெயிண்ட் மெட்டீரியலை கம்பேர் பண்ணுவாங்க. துப்பாக்கியில் இருக்க உடஞ்சு போன அந்த மெட்டல் ஃப்ராக்மெண்ட்டை கம்பேர் பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த துப்பாக்கி யாருக்கு சொந்தமானது? தன்னோட மனைவி கேத்திக்கு சொந்தமானதுன்னு பக்காவா பிளான் பண்ணி தன்னோட முன்னாள் மனைவியை கொலை பண்ணிட்டு தன்னோட கரண்ட் மனைவியை ஃப்ரேம் பண்ண இவன் முயற்சி பண்ணியிருக்காங்கிற மாதிரி ஒரு மிக முக்கியமான எவிடன்ஸை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ரெண்டாவதா இந்த ஜெர்மிக்கு அகேன்ஸ்டா போலீஸ் இன்னொரு விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, இனிஷியலா இந்த ராபினோட உடல் கண்டுபிடிக்கப்பட்டப்போ ஃபர்ஸ்ட் அவங்க தலையில காயம் ஏற்பட்டிருக்கு. பிளட் ஃபோர்ஸ் டிராமானால தான் அவங்க மரணம் நிகழ்ந்திருக்குங்க மாதிரி போலீஸ் நினைச்சாங்க. பட் எப்போ பிரேத பரிசோதனை பண்ண விட்டு தான் அவங்க தலைக்குள்ள துப்பாக்கி குண்டு இருக்கிறதே போலீஸ்க்கு தெரியுது. அது வரைக்கும் போலீஸுக்கே அந்த தகவல் தெரியாம இருந்திருக்கு. இந்த டயத்துல இந்த ஜெர்மி தன்னோட மனைவி கேத்திக்கிட்ட என்ன சொல்லியிருக்கான், நீ வேணாலும் பாரு, போலீஸ் நம்ம வீட்டுக்கு சர்ச் பண்ண வருவாங்க, நம்ம வீட்டுக்குள்ள இருக்க எல்லா துப்பாக்கியும் அவங்க டெஸ்ட் பண்ணுறதுக்காக லேபுக்கு எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்கான். That means இந்த Robin துப்பாக்கியால் தான் சுட்டு கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே இவனுக்கு தெரிஞ்சிருந்தா ஆப்வியஸ்லி அவன் தான் அவங்கள சுட்டு கொலை பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி போலீஸ் ஒரு ரெண்டாவது மிக முக்கியமான தடயத்தை இந்த ஜெர்மிக்கு அகேன்ஸ்டா பதிவு பண்றாங்க. அடுத்தபடியா இந்த ஜெர்மிக்கு அகேன்ஸ்டா இன்னொரு மிக முக்கியமான தடயம் போலீஸ் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, Robin கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் அவங்களோட பர்ஸ் நிறைய உடைமைகள் மிஸ் ஆயிருக்கு. அவங்க டிரைவிங் லைசன்ஸ், அவங்களோட சோசியல் செக்யூரிட்டி அந்த நம்பர் கார்டு, அதுக்கப்புறம் அவங்க குழந்தைகளோட SSN அப்படின்னு நிறைய டீட்டெயில்ஸ் மிஸ் ஆயிருக்கு. பட் அவங்க குழந்தைகளுக்கு சொந்தமான சோசியல் செக்யூரிட்டி எல்லாமே இந்த ஜெர்மியோட பர்ஸ்லேருந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தைகளுக்கு சொந்தமான சோசியல் செக்யூரிட்டியை இவங்க வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த கார்டு எப்படி ஜெர்மியோட பர்ஸில் வந்திருக்கும்? ஸோ ஜெர்மியோட பிளான் என்ன அப்படின்னா, இந்த ராபினை கொலை பண்ணிட்டா அந்த குழந்தைகளோட ஃபுல் கஸ்டடியும் இவனுக்கு வந்துடும். ஸோ ஆப்வியஸ்லி அந்த குழந்தைகளோட கஸ்டடி வந்து அவங்களோட SSN details தேவைப்படும், சோசியல் செக்யூரிட்டி டீட்டெயில்ஸ் தேவைப்படுங்கிறதுனால அதையும் இவன் திருடி வச்சிருக்கான். ஸோ கண்டிப்பாக இவங்களை கொலை பண்ணதுக்கப்புறம் அவங்க உடைமைகளை திருடிட்டு போயிட்டு அதில் இவனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு மற்ற எல்லாத்தையும் டம்ப் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குழந்தைகளோட கஸ்டடி வேணும் அப்படிங்கிற ஒரே மோட்டிவ்காண்டி தான் இந்த ஜெர்மி ராபினை கொலை பண்ணியிருப்பானா அப்படிங்கிறத விசாரிக்கும் போது இன்னொரு அதிர்ச்சியான தகவல்கள் வெளியில வருது. அதாவது இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் ஆகி வரவிட்டு அந்த குழந்தைகளை வளர்க்கறதுக்காக மாசம் மாசம் ஜோமி ராபினுக்கு ஒரு அமௌண்ட்டை ஜீவனாம்சமாக கொடுத்துட்டு வராரு. $400 $500 அப்படி ஒரு நாள் கொடுத்துட்டு வரும்போது அப்போ ஜெர்மிக்கும் சரியா வேலை இல்லை, கொஞ்சம் கடன் பிரச்சனையாச்சு. ஒரு நாள் இந்த ஜெர்மி தன்னோட முன்னாள் மனைவி கிட்ட வந்து என்ன கேட்டிருக்கான், இந்த மாசம் என்னால் பணம் தர முடியாது, ஸோ நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட ஒரு 2 மாதம் கொடுத்தேன்ல அந்த காசு மொத்தம் ஒரு $1500 பணத்தை என்கிட்ட கொடு, எனக்கு கொஞ்சம் செலவு இருக்கு, ஒரு 2 வீக்ஸில் நான் திரும்ப கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி இந்த ராபினை ஏமாற்றி கொஞ்சம் பணத்தை அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போயிருக்கான். பட் அவன் ப்ராமிஸ் பண்ண மாதிரி கடைசி வரைக்கும் அந்த பணத்தை திரும்ப தரல. Robin கேட்டதப்போ ஜெர்மிக்கும் அவங்களுக்கும் பயங்கரமான ஒரு சண்டை வந்திருக்கு. ஸோ குழந்தைகளோட கஸ்டடி மட்டுமல்ல, இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில நிறைய பணப்பிரச்சனை இருந்திருக்கு. Robin இறந்து போனான். அஃப்கோர்ஸ் அந்த ஜீவனாம்சம் மாசம் மாசம் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்படிங்கிறதுனால தான் இந்த கொலையை அவன் பக்காவா பிளான் பண்ணி பண்ணி கேத்தியை ஃப்ரேம் பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்கிற மாதிரி சொல்றாங்க. தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்லுவாங்க. நம்ம எவ்வளவோ கிரைம் கேசஸ் பார்த்துருக்கோம். பட் இந்த கேஸில் இவங்களை திங்க் பண்ணி பாருங்களேன். இவங்க கிட்டக்கு சொந்தமான துப்பாக்கியை வச்சு தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. மோட்டிவும் கிளியராக இருக்கு. ஈவன் அந்த செல்போன் டவர் லொக்கேஷனையும் பார்த்தவன் தப்பாக சொல்லியிருக்கான். இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக வெளிப்படையாக தெரியுது. பட் அந்த டெக்னிக்கல் டீம் பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்னால இந்த கேத்தியோட லைஃபே போச்சு. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்திருக்காங்க. அவங்களோட ஜாப்பு போச்சு, வீடு போச்சு. ஈவன் இந்த கேத்திக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தையோட எதிர்காலமும் கேள்விக்குறியாச்சு. வெளியில போனால் கொலைகாரி அப்படிங்கிற ஒரு பட்டத்தோட தவறாக தான் மேல சுமத்தப்பட்ட பழினால என்னோட வாழ்க்கையை நான் தொலைச்சிட்டு நிற்கிறேங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு மனைவியோட கணவர் மேல நான் ஆசைப்பட்டது தப்பு தான். பட் இந்த ஜெர்மியை நான் மனசார காதலிச்சு தான் திருமணம் பண்ணிக்கிட்டேன். பட் நான் காதலிச்சு திருமணம் பண்ண அந்த ஜெர்மி வேற, இப்போ என்னைய கொலை கேஸில் மாட்டி விட முயற்சி பண்ற இந்த ஜெர்மி வேற. ரெண்டு பேருமே ஒருத்தனே கிடையாது. இப்போ இருக்கிற ஜெர்மியை என்னால் கற்பனையில் கூட நினைச்சு பண்ணி பார்க்க முடியல. அவ்வளவு ஒரு கொடூரமான மனுஷங்கிற மாதிரி சொல்றாங்க. கொலை செய்யப்பட்ட ராபினுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அலிசியாங்கிற ஒரு பெண் இருக்காங்க. அவங்க கோர்ட்ல வந்து சாட்சி சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஓகே, திருமணத்துக்கு அப்புறம், அதாவது இவங்க பிரேக்கப் ஆகி அந்த ஜெர்மி கேத்தியை திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் கூட இந்த ஜெர்மிக்கும் அந்த ராபினுக்கும் உடல் ரீதியான தொடர்பு இருந்திருக்கு. அது தவறு அப்படிங்கிற மாதிரி நாங்களே பலமுறை ஃபீல் பண்ணியிருக்கோம். ஈவன் Robin கூட ஓகே, தன்னோட முன்னாள் கணவராக இருந்தால் கூட இப்போ அது இன்னொருத்தரோட கணவன், அதனால நம்ம அந்த மாதிரி தொடர்பில் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் ராபினே அதை உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ராபினுக்கு புதுசாக ஒரு பாய் ஃப்ரெண்டு கிடச்சிருக்கு. அந்த பாய் ஃப்ரெண்ட் கூட ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கலாங்கிற மாதிரி அவங்க ஒரு முடிவோடு இருந்திருக்காங்க. ஸோ இந்த Robin பண்ணது தவறாக இருந்தால் கூட ஒரு ஸ்டேஜில் அவங்க திருந்தி இன்னொரு புதுசாக ஒரு வாழ்க்கையை வாழலாங்கிற நேரத்தில் தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இதில் யார் விக்டிம் யார் பாவம் அப்படின்னு சொல்ல முடியாது. இதில் பாதிக்கப்பட்ட எல்லாருமே ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணியிருக்காங்க, அதுக்குரிய தண்டனை அனுபவிச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இதில் மிக மிக முக்கிய குற்றவாளி ஜெர்மி தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது அதில் கேத்திங்கிற ஒரு பொண்ணு வந்து அவங்க லைஃபை கெடுத்து இந்த கணவர் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ கேத்தி மேலே நிறைய தப்பு இருக்கு, அதுக்குரிய தண்டனையை தான் அவங்க 1.5 வருஷம் ஜெயிலில் அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்க.
பட் ஓகே, தன்னோட கணவர் தனக்கு துரோகம் பண்ணிட்டான், அவனை விட்டு பிரிஞ்சிட்டோம். பட் அவர் இன்னொருத்தரோட மனைவின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட அந்த நபர் கூட உடல் ரீதியான தொடர்புல இருந்திருக்காங்க. அதுக்குரிய தண்டனையும் Robin அனுபவிச்சுட்டாங்க. ஈவன் அவங்க கொலை செய்யப்பட்டாங்க. பட் இந்த கேஸில் முதன்மை குற்றவாளியாக கருதப்படுற ரெண்டு பெண்களோட வாழ்க்கையை மிஸ்யூஸ் பண்ண இந்த ஜெர்மிக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. மேபி நன்னடத்தையோட இருந்தா 2046ஆம் வருஷம் இந்த ஜெர்மிக்கு பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ரெண்டு பேர் மேலேயும் தவறு இருக்கு. பட் இதுல மோஸ்ட் அஃபெக்டட் யாரு அப்படின்னா இந்த கொலை செய்யப்பட்ட ராபினோட ரெண்டு குழந்தைகள் தான். அம்மா இறந்து போயிட்டாங்க, அப்பா வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலில் இருக்கணும். இப்போ இந்த ராபினோட அம்மா அப்பா கிட்ட, தன்னோட தாத்தா பாட்டி கிட்ட தான் இந்த ரெண்டு குழந்தைகளும் வளர ஆரம்பிக்கிறாங்க. நான் நிறைய கேஸில் சொல்லியிருக்கேன், கணவன் மனைவி பிடிக்கலை அப்படின்னா சந்தோஷமாக கை குலுக்கி பிரிஞ்சுட்டு போங்க. எதுக்காக ஒவ்வொருத்தரையும் கொலை பண்ணணும்? அதில் அதிகமாக அஃபெக்ட் ஆகுறது அவங்களுக்கு சொந்தமான அந்த குழந்தைகள் தான். நம்ம சொல்லலாம் கை குலுக்கிட்டு ஈஸியாக பிரிஞ்சுட்டு போங்கங்கிறது, பட் அது அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனையை பொறுத்து இருக்கு. ஒரு மனைவி கணவனுக்கு துரோகமோ இல்லை மனைவி துரோகம் பண்ணிட்டாங்கன்னா கை குளிச்சுட்டு பிரித்து போகிறது ரொம்ப கஷ்டம். அவங்க மேலே ஒரு பயங்கரமான கோப உணர்ச்சி இருக்கும், நம்மளை ஏமாத்திட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வெறுப்பு உணர்ச்சி இருக்கும். பட் அந்த மாதிரி இருந்தால் கை குலுக்க வேணாம், ஜஸ்ட் அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிருங்க. துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் பிரிஞ்சுட்டு போயிருங்க. எதுக்கு போய் கொலை பண்ணணும்? ஸோ இல்லை ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நீங்கள் பிரிஞ்சு போகிறீங்க அப்படின்னா நல்ல நண்பர்களாக கூட இருக்கலாம். எவ்வளோ பேர் நான் பார்த்துருக்கேன், அந்த குழந்தைகளுக்காண்டி ஒரு நல்ல நண்பர்களாக கூட இருப்பாங்க. பட் ஒன்று ஃப்ரெண்டாக இருங்க, இல்லை தயவுசெய்து பிரிஞ்சுட்டு போயிருங்க. யாரையுமே கொலை பண்ணுறதுக்கு இங்கே யாருக்கும் உரிமை இல்லை. அப்படி பண்ணீங்கன்னா இதில் மோஸ்ட் அஃபெக்ட் ஆகுறது உங்கள் குழந்தைகள் தான். உண்மையிலேயே நான் எவ்வளோ கேசஸ் கவர் பண்ணியிருக்கேன். இந்த கேஸ் எனக்கு ரொம்ப பெக்யூலியராக ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஒரு தம்பதிகள் இருக்காங்க, இன்னொரு பெண் உள்ளே வருது. அந்த தம்பதிகளுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வர ஆரம்பிக்குது. அப்போ மனைவிக்கு தன்னோட கணவன் மேலே டவுட் வருது, இன்னொரு பொண்ணு கூட தொடர்பு இருக்காளோ அப்படின்னு. பட் அந்த தொடர்பு உண்மையாகி டிவோர்ஸ் வாங்கிட்டு அந்த காதலியவே திருமணம் பண்ணிக்கிறாரு. பட் திருமணம் பண்ணதுக்கப்புறம் கூட முன்னாள் மனைவியோட தொடர்பு இருக்காரு. இப்போ காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்ட அந்த பொண்ணுக்கு இவர் இன்னுமே முன்னாள் மனைவியோட தொடர்பு இருக்காரா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருந்துட்டு இருக்கு. வாழ்க்கை ஒரு வட்டம் மாதிரின்னு சொல்லுவாங்க, அது உண்மையிலேயே இந்த கேஸில் நிரூபணமாயிருக்கு. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தப்பு பண்ண எல்லாத்துக்குமே தண்டனை கிடைச்சிருச்சு. என்ன சொல்லுவாங்க, ஒரு உப்பத்தினா தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க என்னென்ன தப்பு பண்ணாங்களோ அதுக்குரிய எல்லா தண்டனையும் கிடைச்சது. பட் அப்படி இருந்தால் கூட ராபினுக்கு கிடைச்ச அந்த மரணம் ஒரு உண்மையிலே வலிமிகுந்த மரணமாக தான் இருக்குது. அவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட அந்த குழந்தைகளுக்காண்டியாவது அவங்க இருந்திருக்கலாம். அட்லீஸ்ட் இவங்க ஒரு நார்மலாக பேசி பிரிஞ்சிருந்தா இப்போ அவங்களுக்கு இன்னொரு பாய் ஃப்ரெண்ட் இருந்திருக்காங்க, அவர் கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. இவ்வளவு கன்ஃபியூஷனான இந்த முக்கோண காதல் கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். சில்ட்ரன், பாய்.